தேவன் என்ன சொல்றாருங்க? யாரை என்ன சொல்றாங்க? அந்த இடத்துல என்ன நடக்குது? நான் வாசிக்கிறேன் ஒரு விசையாக கூட. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரி ஆகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே, 4 நாள் ஆயிற்றே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். ஹல்லேலூயா. என்ன நடக்குது அந்த இடத்துல? வேதத்திலே இயேசுவானவர் உயிர்த்தெழ செய்யக்கூடிய ஒரு ஆள் யாரு? நிறைய பேர் வந்து உயிர் கொடுத்துருக்கிறார்ல. ஆனால் இறந்து போய் உடனே இறந்து போன மகளுக்கு உயிர் கொடுத்தார். உடனே இறந்து போன மகனுக்கு தாயின் கண்ணீரை கண்டு உயிர் கொடுத்தார். ஆனால் இறந்து போய் அடக்கம் பண்ணி அவங்க அவங்க தங்கச்சிங்களை, அக்கா தங்கச்சிங்களை என்ன சொல்கிறாங்களாம்? ஆண்டவரே, நாருமே 4 நாள் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்கிறாங்களாம். அப்போ தேவன் என்ன சொல்றாரு பாருங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? ஹல்லேலூயா. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? தேவன் உங்களுக்கு சொல்றாரு, என்ன சொல்றாரு? என் மகனே, மகளே, நீ யார் மேல விசுவாசம் உள்ளவனா இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்க, இதை நீ பார்த்துட்டு இருக்க இல்ல? 12 வருடமா இருந்தாலும் சரி, 18 வருஷமா இருந்தாலும் சரி, வேதத்துல அநேகரை பார்க்கிறோம். ஒரு மனிதன் எப்படி இருக்கிறார்? 38 வருஷமா எப்படி இருக்கிறாருங்க? எப்படி இருக்கிறாரு? வியாதிப்பட்டு இருக்கிறார்ல. அதில் அந்த பகுதி வந்து யோவான் 5 இருக்குது. வீட்டுக்கு போய் தியானிச்சுக்கொள்ளுங்க. டைம் கம்மியாக இருக்கனால நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அப்போது 38 வருடமாக அந்த ஒரு மனிதனுக்கு வியாதி இருக்குது. அவரால் என்ன பண்ண முடியாதான்? அதாவது என்ன ஒரு பிலீஃப் இருந்ததான், அந்த குளத்தை அப்படி கலக்கும் போது, ஒரு தேவதூதன் வந்து குளத்தை கலக்கும் பொழுது யார் ஃபர்ஸ்ட் போய் உள்ள உள்றாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட காரியத்தில் இருந்தாலும் என்ன பண்ணுமா? சுகம் கிடைக்குமா. அப்போது ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் வரும்போது கேட்கிறார், உனக்கு சுகம் வேணுமான்னு கேட்கும்போது அந்த மனிதன் சொல்லுகிற பதில் எப்படியா இருக்கிறது? தேவனே, இத்தனை வருஷமா இருக்கேன், ஆனா தேவதூதன் வந்து இது பண்ணும்போது என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை தூக்கிட்டு போய் அதுக்குள்ள போட யாரும் இல்லையே. ஹல்லேலூயா. இல்லை, ஒருவேளை நீங்களும் நானும் ஏதோ ஒரு காரியத்தை கொண்டு எனக்கு இதுலேருந்து விடுதலை கொடுக்க யாருமே இல்லையே, இல்லை எனக்கு இதை சொல்லி வெளிப்படுத்த யாருமே இல்லையே, என்னோட கஷ்டத்தை கேட்க ஆள் இல்லையே. ஒருவேளை அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை போல இதை போய் என்னால் வெளியரங்கமாக யார்கிட்டையும் சொல்ல முடியாது. நேற்று சண்மதி ஒரு சாட்சி சொன்னாங்க, என்னால் இந்த வெளியில சொல்ல முடியாது, ஆனால் என் தேவன் அதை மாற்றினார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்களும் நானும் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதை பார்த்தோம் கேட்டு இருக்கீங்களா? தேவன் சொல்லுகிறார், மரித்து போன லாசருவை எத்தனை நாள் ஆச்சுங்க? மரித்து போன லாசருவை அடக்கம் பண்ணி 4 நாள். எத்தனை நாள்? 4 நாள் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன ஆச்சான், தேவன் வந்து அநேகருக்கும் தெரிந்த விஷயம் தானே, அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். லாசர் என்ன பண்றாரு? உள்ள இருந்து வெளியில வர. இதை வந்து எந்த இடத்துல நடப்பிக்கிறார் தேவன்? அவரை கல்லெறிய வேண்டும் என்று நினைத்த அந்த யூதர்களுக்கு மத்தியிலே இப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் செய்கிறார்களே. ஒருவேளை உங்கள் லைஃப்லையும் ஏதோ ஒரு காரியம் தாமதமாகுதுன்னா, ஏதோ ஒரு போராட்டத்திலேருந்து விடுதலை கிடைக்கல அப்படின்னா, தேவனுடைய மகிமையை உங்களை கொண்டு உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் காணும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழகா இதில் ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. 33ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லலாமா? எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையில. அப்போ நீங்க நினைச்சுக்கோங்க, ஒரு வேளை உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா அதை மனுஷங்க கிட்ட சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஏளனமாய் நினைப்பாங்க. ஓ, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டியா, சந்தோஷம். உண்மையானவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும்ல எப்படா நீயும் நானும் வீழ்வேன் என்று காத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் எப்பயுமே நம்மளை சுற்றி இருக்கும். நம்மளுக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது இல்லை. ஆனால் நம் தேவன் எப்படிப்பட்ட தேவனா இருக்கிறார்? உணர்வுள்ள தேவனா இருக்கிறார். அவங்க அழுறதை பார்க்க முடியாம அவர் துயரம் அடைந்து, இல்லை யோசிச்சு பாருங்களேன். அப்போ அவர் எப்படி ஒரு நம்ம அழுதானா அந்த அம்மா அப்பா ஒரு நம்ம கூட ரொம்ப பாசமா அஃபெக்ஷனாக இருக்க அவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்க அழும்போது நம்ம கண்ணில் இருந்து நம்மளை அறியாம என்ன பண்ணும் பிரியமானவர்களே, இந்த தண்ணி வரும்ல. அப்போ எவ்வளோ பெரிய தேவன் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட தேவன்ல. ஒருவேளை இன்னைக்கு நீங்க மனுஷனை நம்பி இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்கன்னா தேவன் சொல்லுகிறார், 12 வருஷ போராட்டமா இருக்கட்டும், 18 வருஷ போராட்டமா இருக்கட்டும், ஒருவேளை 38 வருஷ போராட்டமா இருக்கட்டும், இல்லை நீ ஒருவேளை மனிதனை நம்பி இருப்ப, இன்றைக்கு என்னை நம்பு என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மரித்து போய் 4 நாள் ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன்? உயிரை கொடுக்கக்கூடிய தேவன். இல்லை இயேசுவால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இவ்வளவும் என் தேவனால் பண்ண முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேதத்தில் அழகாய் குறிப்பிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் இன்று உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். எடுத்தவர்கள் வாசிக்கலாம், நானே வாசிக்கிறேன். யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். யோவான் 16:20 20ஆம் வசனத்துல கடைசி பகுதி நான் வாசிக்கிறேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். 22 கடைசியிலே சொல்லுகிறது, உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். ஹல்லேலூயா. இதை விசுவாசிக்கிறீங்களா? தேவன் என்று சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இனி என்ன பண்ண முடியாது, அதை யாராலையும் உங்ககிட்ட இருந்து எடுத்து போட எந்த மனுஷனாலையும் எந்த சத்துருவாலையும் என்ன பண்ண முடியாது பிரியமானவர்களே, உங்ககிட்ட இருந்து வர முடியாது. ஹல்லேலூயா. இப்போ தேவன் என்று சொல்லிய வார்த்தை, நீ மனுஷனை நம்புனியா? மனுஷனை நம்பி இத்தனை நாள் ஊழியத்துக்கு வந்தியா? ஊழியக்காரனை நம்பி ஊழியத்துக்கு ஒருவேளை நீ வந்திருக்கலாம். நீ என்னை நம்பு, நீ என்னை நோக்கி பாரு, என் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடு, என்னை நோக்கி என்கிட்ட முட்டி போட்டு என்கிட்ட அழுது உன் மன கிளேசத்தை அன்னாளை போல என்ன பண்ணு, ஏசப்பா செய்வார், ஏசப்பா செய்வார், எனக்கு அவர்தான் எல்லாமே என்று நம்ம சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணுவாருங்க, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றக்கூடிய தேவன். ஹல்லேலூயா. என்னுடைய சாட்சியை மாத்திரம் சொல்லி நான் முடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எங்கள் அம்மா இங்கே இருக்காங்க, தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது ஒரு 2018 இருக்கும், 2015 இருக்கும். நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து என்னென்னா லாயர் ஆக்கி பார்க்கணும். 3 பொண்ணு இருக்காங்க, என்ன பண்ணோம், அதில் ஏதாவது ஒரு பொண்ணை என்ன பண்ணணும், லாயராக மாற்றி பார்க்கணுன்னு அவங்களுக்குள்ள ஒரு ஆசை. ஆனால் என்ன பண்ணணும், அதுக்கு அந்த ஆசை நம்மளுக்குள்ளும் என்ன செய்ய வேண்டும், அது இருக்கணும். ஆனால் அவங்களுடைய ஆசைக்காக என்ன பண்ணிட்டாங்க, என் தங்கச்சியை படிக்க வைக்கலாம்னு நினச்சாங்க. அவளுக்கு வந்து என்ன பண்ணல, சீட்டு கிடைக்கல. நான் படித்து முடிச்சுட்டு ஆல்ரெடி ஒரு டிகிரி எல்லாம் என்னென்ன பண்ணாங்க, தூக்கிட்டு போய் நீ படி, இங்கே கிடைக்கலனாலும் வேறு ஸ்டேட்லேயாவது போய் என்ன பண்ணோம், நீ படிச்சுட்டு வரணும்னு அனுப்பிச்சாங்க. ஆனால் அப்போது எனக்குள்ள, அதாவது நான் எப்படிப்பட்ட ஒரு பொண்ணுன்னா, எனக்கு வந்து போலீஸ் பிடிக்காது, போலீஸ் பார்த்தா பயந்து வந்துடுவேன். கோர்ட்டு போவேன், அந்த பக்கம் பார்த்தாலே இவங்கெல்லாம் பார்த்தாலே ஒரு பயம் வரும். அப்போ நான் வேண்டின ஒரு ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி நான் எந்த இடத்துலையும் போகாமல் என்னை பார்த்துக்கோங்க. நான் என்ன சொன்னேன், எந்த இடத்துலையும் என்ன நான் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, நல்லா கேட்டுக்கோங்க. நான் அப்படி ஜெபிச்சேன். ஆனால் என்ன பண்ணுறாரு, என் வாழ்க்கையில் எங்கள் அம்மாவை கொண்டு நீ லா படிக்கணும்னு சொன்னேன். சரி படிக்க தானே சொல்கிறாங்க, ஏதோ அம்மா ஆசையை நிறைவேற்றலான்னு நான் வந்து ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுப்பேன். பெரியவங்க சொன்னாங்கன்னா சரி கேட்டுக்கலாம், சரி அவங்க ஆசையை நம்மளால் முடிஞ்சது பண்ணிடலாம். ஆனால் அதற்கு நான் பட்ட பாடு இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போவேன் வேறு ஸ்டேட்டு. அந்த ட்ரெயின் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும். இந்த நார்த் இந்தியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த மற்ற இடத்துல வேலை செய்கிறவங்க அப்படியே காலு கீழே புழு மாதிரி படுத்து கிடப்பாங்க. அந்த ஸ்மெல்லை என்னால் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு பிரயாணம் பண்ணி போவேன். ஆனால் தேவன் அங்கே ஒரு அழகான சகோதரி, ஆண்டவரை அறிந்த ஒரு சகோதரி என் கூட படித்தாங்க. அவங்க கூட தான் நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிப்பேன். ஆனால் ஒரு ஒரு வாட்டி வரும்போது எனக்குள்ள ஒரு கஷ்டமாக இருக்கும். கொஞ்ச நேரம் அங்கே தங்கி நான் படித்து அதை எக்ஸாம் எழுதிட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய இது இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு இங்கே வீட்டுக்கு ட்ராவல் பண்ணிட்டு திருப்பி இங்கேருந்து அங்கே போகணுமே அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப அந்த ஸ்மெல்லை நினச்சி எனக்கு வந்து சாப்பிட முடியாது. என்னால் வந்து அதை நைட்டு ஏறினா நான் நாளைக்கு காலையில் தான் போய் அங்கே சேருவேன். அவ்வளோ நேரம் நான் என்ன பண்ணோம், கூடயே ட்ராவல் பண்ணோம். எனக்கு அதெல்லாம் வந்து அப்போ யாருக்குமே அந்த அக்கா கிட்ட தான் சொல்லி, ஒரு சில டைம் நாங்கள் சீட்டு இல்லாமல் 2 பேரும் ஒரே இதில் ஷேர் பண்ணி படுத்துட்டுலாம் போயிருக்கோம். அப்போ நினைப்பேன், ஆண்டவரே எதற்கு எனக்கு இது, எதுக்காக என்ன இதை படிக்க வச்சிங்க? எங்கள் அம்மா ஆசைக்காக தானா? எனக்கு தான் இது சுத்தமாக பிடிக்காதே. சரி நீங்கள், ஆனால் மனசுக்குள்ளே என்ன, நீங்கள் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக இதை பண்ணுறீங்கப்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி எப்படா இந்த 3 வருஷம் முடியும், சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் அப்பாடா முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட ஃபைனல் இயர் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். Praise to God. ஆனால் கடவுள் என்னை காப்பாற்றினார். அடுத்து கொஞ்ச நாள் என்னாச்சு, கோவிட் வந்துச்சு. என்னாச்சு, 2 குழந்தைகள் வந்தாங்க. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். என்ன பண்ணிட்டேன், அதை அப்படியே விட்டுட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சுனால என்ன பண்ணிட்டேன், என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி, எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே டீச்சர் ஆகணும்னு தான் ஆசை. என்ன ஆகணும், சின்னதுலேருந்தே எனக்கு டீச்சர் ஆகணும். எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவேன், எங்கள் அம்மா என்ன படிக்க வைக்கல. சரி இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய வழியை நம்ம தேடிக்கலாம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் ஓகேன்னு சொன்னார். சரி வீட்டில் தானே இருக்கும், டெலிவரி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நான் அது என்ரோல்மெண்ட்டுக்கெலாம் சப்மிட் பண்ணிட்டேன். நான் அப்படியே விட்டுட்டேன். அந்த லாவை வந்து நான் திரும்பி கூட பார்க்கல, விட்டுட்டேன். விட்டுட்டு என்னுடைய பாதையை தேடி நான் போய் கொண்டு இருக்கிறேன். அப்போது ஒரு நாளைக்கு மெசேஜ் வருது, நீங்கள் எப்பயோ சப்மிட் பண்ண என்ரோல்மெண்ட் இப்போ வந்துருச்சுன்னு. இதை நான் நல்லதுன்னு எடுத்துக்கிறதா, இதை நான் வந்து என்ன பண்ணுறது, கெட்டது? நான் எனக்குன்னு ஒரு லைஃப் செட் பண்ணி போகலான்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணுறாருங்க அவர், அப்படி என்னை ஒரு மெசேஜ் மூலயமா கூப்பிட்றாரு. நான் நினச்சேன், ஆண்டவரே, நான் எதாக இருந்தாலும் அங்கிள் கிட்ட ப்ரேயர் பண்ணுவேன், தேவநேசன் கிட்ட. அப்போ நான் வந்து நிறைய கேட்பேன். ஆனால் தேவனுடைய வார்த்தையின் மீது நான் விசுவாசம் உள்ள ஒரு பிள்ளையாக இருக்கிறேன். அதை எல்லா நேரத்துலையும் சொல்ல முடியும். சரி ஏசப்பா, நீங்கள் ஏதோ ஒரு சித்தம் வச்சுருக்கீங்க, நான் மனுஷனை நம்பலை, நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். எனக்கு ஸ்கூலில் வேலை கிடைக்குது. ஸ்கூலில் வேலை கிடைக்கும்போது எக்மோரில் ஒரு ஸ்கூலில் எனக்கு ஒர்க்கு, ஆஃபர் லெட்டர்லாம் கொடுத்துட்டாங்க. ஆஃபர் அதுக்கு முன்னாடி நானும் என் ஹஸ்பண்டும் நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான லைஃப் தான் லீட் பண்ணுவோம். அதாவது மாதம் சம்பளம் வந்துச்சுன்னா கரெக்டாக பட்ஜெட் போட்டு இதுதான், இது தாண்டி ஒரு ரூபா செலவு பண்ணக்கூடாது, அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டாக பசங்களை கூட இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் பண்ணுவோம் எல்லாமே. அப்போது எனக்கு ஹஸ்பண்ட் சொன்னால், வேலைக்கு போ, வேலை கிடச்சிருச்சுல அப்படின்னு. நான் சொன்னேன், கொஞ்ச நாள் அங்கே வேலைக்கு போயிட்டு திருப்பி பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல்லே நான் டீச்சராக வந்துடுறேன். 12 வருஷம் அவங்க கூட நான் என்ன பண்ணுவேன், ஜாலியாக ட்ராவல் பண்ணிடுவேன், லீவுக்கு லீவும் ஆச்சு, பசங்களுக்கு கண்ணு முன்னாடி பார்த்ததான் ஆச்சு அப்படின்னா நான் ரொம்ப பிளான் பண்ணிட்டு போயிட்டேன். ஃபஸ்ட் இயர் அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டேன் ஸ்கூலில். அந்த நாள் நம்ப மாட்டீங்க, அங்கே நான் ஆஃபர் லெட்டர் கையில் வாங்கிட்டு வரேன். என் பொண்ணு சேர்த்த ஸ்கூல்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இங்கே வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி.
Praise Jesus.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்போ அவர் எப்படி பிளான் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். என் மனசுக்குள்ளச்சே, கொரோனாக்கு அடுத்து வேலை கிடச்சிருக்கு, எத்தனை யாரோடையும் ஆப்பர்ச்சுனிட்டி நான் என்ன பண்ணிடக்கூடாது, தட்டி பறிச்சுட்டு ஆஃபரை வாங்கிட்டு ஏமாத்திடக்கூடாது. சரி நான் வேலை வந்ததுக்கு வேலை செஞ்சிடலாம், கடவுள் சித்த நேரமாக இருக்கட்டும்னு அந்த வேலையை விட்டேன். என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டாங்க பாருங்க, ஆஃப் டே தான், 10,000 வரைக்கும் சம்பளம் தரேன். இல்லை நான் வரல, நான் இங்கேயே பார்த்துக்கிறேன், அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதான்னு விட்டுட்டேன். சரி கடவுள் சித்த நேரம். ஆனால் அந்த ஸ்கூலுக்கு நான் போகும்போது தேவனுடைய வார்த்தை எனக்கு அங்கிள் மூலியமாக என்ன வந்ததுன்னா, நான் என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. அப்போ அவர் என்ன அந்த ஸ்கூலுக்கு அழைத்து போனதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது அப்படின்றத மட்டும் என்னால் புரிந்து கொள்ள முடிஞ்சது. சரி ஏசப்பா, நீங்கள் ஏதோ ஒரு பர்பஸ் வச்சுருக்கீங்க, நான் விட்டுட்டேன். நான் சேர்ந்து ஆயிடுச்சு 2 வருஷம் எல்லாம் முடிஞ்சு.
Open பண்ணி.
அதுக்கு நடுவில் என்ன சொல்லிட்டாங்க, சரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா என்ன பண்ணிடு, அந்த பெர்மனெண்ட் அட்வொகேட்கான இது எழுத முடியுதா பாருங்கள், எக்ஸாம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
யாருமே நம்ம ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட், நாளைக்கு எக்ஸாமுங்க, இன்றைக்கி சாயங்காலம் போய் நானே ஹஸ்பண்டும் புக் வாங்கிட்டு வரேன். நாளைக்கு எக்ஸாமுக்கு இன்றைக்கி காலைல வாங்கிட்டு போகிறேன். 2-3 வருஷமாக எனக்கு கேப். யாருமே நம்ப மாட்டீங்க. அந்த கொஷின் எல்லாத்துக்கும் ஆன்சர் எழுதி முடிச்சுட்டு நான் நோட் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டேன். சரி வீட்டுக்கு போய் பொறுமையாக நம்ம கரெக்டாக எழுதிருக்கோமா இல்லையான்னு பார்க்கலான்னு. என்னை விட அவருக்கு ஒரு வாஞ்சை. அவரே நான் சொல்லிகிட்டே இருப்பார், நீலாம் அதுக்கு செட்டே ஆக மாட்டேன், உனக்கெல்லாம் என்ன ஆகாது, அதெல்லாம் வரவே வராது, உன் கண்ணுலேருந்து தண்ணி மட்டும்தான் வரும், உன்னால் என்ன பண்ண முடியாது, இது பண்ணவே முடியாது அப்படின்ட்டாரு. ஆனால் அந்த கொஷின் பேப்பர் வந்ததும் அவர் கட கட கடன்னு ஆன்சர் எடுத்து பார்த்தா, ஏய் நீ பாஸ் ஆயிடுவ போலயே அப்படின்ட்டு அவருக்குள்ள ஒரு சந்தோஷம். என்னால் நம்ப முடியல. சரி ஏசப்பா பாஸ் ஆகி மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், அது பாட்டு நடக்கட்டும் ஒரு பக்கம்ட்டு விட்டுட்டேன். எல்லாம் முடிந்தது. நம்ப மாட்டீங்க, இந்த வருஷம் நான் ஸ்கூலில் ஜாயின் பண்ணி வச்சு 2 வருஷம் கழிச்சு எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், ஸ்கூலில் பெர்மனெண்ட் ஆக்கணும் என்னை டீச்சராக. பிரின்ஸிபல் என்னை கூப்பிடுறாங்க. பிரின்ஸிபல் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, அம்மா நீ லா முடிச்சிருக்கல அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் மேம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நம்ம ஸ்கூலில் வந்து சிபிஎஸ்சி நான் படிக்கிறது, நான் யூகேஜி எடுத்துகிட்ருக்கேன், +1 +2 வந்து லீகல் ஸ்டடீஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அது என்ன பண்ணணும், அதுக்கு நாங்கள் ஸ்டாஃப் தேடிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, நெக்ஸ்ட் இயர்லேருந்து ரெண்டுமே எடுக்கணும், 11த்தும் எடுக்கணும் 12த்தும் எடுக்கணும். அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அதை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முன்னாடியே கடவுள் எனக்கு வெளிப்படுத்திட்டார். ஆனால் இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நடந்தது பாருங்க, அதான் அல்டிமேட்டு. எங்கள் அம்மாவுக்கு இந்த வீட்டில் இருந்த இடத்துல வந்து லீஸோட காசு வாங்கலை. இந்த புது வீடு நாங்கள் மாற போனோம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே இருந்த பணம் எங்களுக்கு வரல. அதுக்கு கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நாங்கள் அலையும் போது எனக்குள்ள ஒரு பாரம், ஆண்டவரே என்னையும் எங்கள் அம்மா லா படிக்க வச்சாங்க, என் தங்கச்சியும் லாயர் ஆக்கியிருக்காங்க, ஆனால் என்னால் என்ன பண்ண முடியல, எங்கள் தேவைக்கு எதுவுமே எங்களால் பண்ண முடியலையே ஆண்டவரேன்னு எனக்கு முத முதல்ல நான் ஐயோ நான் ஏன் லாயர் ஆகலை, அந்த அந்த இதை நான் ஏன் அந்த ப்ரொஃபஷனை வந்து ஃபுல் ஃப்ளெஜாக பண்ணலைன்ற ஒரு பாரம் எனக்குள்ள அப்போ தான் முதல். அப்போ என்ன பண்ணிட்டாருன்னா என்ன அதை லவ் பண்ண வச்சிட்டாரு. புரியுதா அவரோட பிளான் உங்களுக்கு? நான் மனுஷனை நம்பியிருந்தேன்னு நினச்சிக்கோங்களேன், எனக்கு இந்த இந்த ஸ்கெட்செல்லாம் போட்டு கொடுத்துருக்கவே மாட்டார். அழகா அப்போ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி அப்படி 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 அப்படின்னு கொண்டு வந்து இந்த கேஸெல்லாம் பார்த்து சரி ஒரு ஆசை வர வச்சிட்டாரு. சரி கோர்ட்டுக்கு போனால் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. நான் சும்மா இருப்பேனா? பிரின்ஸிபல் கூப்பிட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஓகே மேம், நீங்கள் எனக்கு பார்ட் டைம் கொடுங்க, நான் இங்கே கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், எனக்கு டீச்சிங் பிடிக்கும், நான் இங்கே சொல்லி கொடுத்துட்டு நான் கோர்ட்லேயும் போய் என்ன பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஏன்னா அட்வொகேட் வந்து என்ன பண்ணணும்னா 3 மணி நேரம் தான் எங்கேனாலும், அதுவும் லா சப்ஜெக்ட் தான் எடுக்கணும், வேறு எதுவும் நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது. அதனால் ரூல்ஸ் படி நான் அதான் பண்ணணும், எனக்கு அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். யாருமே நம்ப மாட்டீங்க, நானே நம்பலை பிரின்சிபல். ஆனால் நான் என் தேவனை நம்பினேன்னா ஒரு ஒரு வாட்டி நான் பிரதருக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது நீ ரெண்டுமே பண்ணுவ, நீ ரெண்டுமே பண்ணுவ, நீ ரெண்டுமே பண்ணுவ சொன்னார். அதை மனுஷங்க நம்பினாங்களோ இல்லையோ, நான் முழு மனதாய் விசுவாசித்தேன். ஹல்லேலூயா. நான் எதற்காக இந்த சாட்சி எனக்கு சொல்கிறேன்னா, இந்த ஃப்ரைடே தான் நான் லெட்டரை பிரின்சிபல் கிட்ட கொடுத்துட்டு இங்கே வந்து நேற்று யோசிச்சுக்கிட்டே வந்து இந்த சாட்சியை இன்னைக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒருவேளை மனிதனை நம்புனீங்கன்னா அவருடைய பிளான் என்ன பண்ணிடுவீங்கங்க, வச்சுட்டு போயிடுவீங்க. ஒருவேளை நீங்கள் அவரை நம்புனீங்கன்னா, அவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறீங்கன்னா, அவர் போடுற பிளானே வேற, அவர் கொடுக்குற ரூட்டே வேற, அதை நம்மளே என்ன பண்ணிடுவார், அக்செப்ட் பண்ண வச்சுப்பார். அதனால உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சந்தோஷமா ஒரே ஒரு பாடலை பாடி முடித்துருவோமா? எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம், கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம். Thank you Jesus. ஆண்டவரே, அடியாரையும் சாட்சியாய் நிறுத்துறதுக்காய் நன்றி சுவாமி. உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே நீர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய தாளந்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இதை கேட்ட ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் அப்பா எவ்வளோ நாள் காலம் தாமதமாக இருந்தாலும் அவர்களுடைய துக்கத்தை இந்த தினத்தில் என் தேவநீர் சந்தோஷமாய் மாற்றி தரும்படியாய் ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் சின்ன தகப்பனே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.